வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. இந்தோனேஷியாவின் மவுண்ட் லெவோடோபி லாகி லாகி எரிமலை வெடித்து 16 கிலோமீட்டர் உயரத்திற்கு சாம்பல் மேகங்களை உருவாக்கியிருக்கிறது. அதிகாரிகள் எச்சரிக்கை நிலையை உயர்த்தி 8 கிலோமீட்டர் தடை வளையம் அமைத்துள்ளனர். 800க்கும் மேற்பட்டோர் வெளியேற்றப்பட்டனர். சாம்பல் மேகங்களால் பாலி உள்ளிட்ட சுற்றுலா தலங்களுக்கு செல்லும் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. புளோரஸ் தீவில் உள்ள இந்த எரிமலை இந்த ஆண்டு சுறுசுறுப்பாக உள்ளது. தெற்கு இஸ்ரேலில் உள்ள ஒரு மருத்துவமனை ஈரான் ஏவுகணையால் நேரடியாக தாக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் 30க்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாக இஸ்ரேல் அவசர சேவை தெரிவிக்கிறது. திமுக நாமக்கல் மேற்கு மாவட்டம் திருச்செங்கோடு நாமக்கல் சாலை RVR bunk எதிரில் மாவட்ட அலுவலகம் திறப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக தமிழக ஆதிதிராவிடர் மற்றும் நலத்துறை அமைச்சர் மதிவேந்தன் அவர்கள், முன்னாள் தமிழக அமைச்சரும் கரூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமான செந்தில் பாலாஜி அவர்கள், KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்கள், நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்கள், திமுக நாமக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் KS மூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு அலுவலகத்தை திறந்து வைத்து குத்துவிளக்கேற்றினர். திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி மல்லசமுத்திரம் ஒன்றியம் வையப்பமலை பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கம் சார்பில் புதிதாக கட்டப்பட்டுள்ள தொகுப்பு பால் குளிரூட்டும் நிலைய கட்டிட திறப்பு விழாவில் தமிழக ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் மதிவேந்தன் அவர்கள் மற்றும் ER Eswaran MLA ஆகியோர் கலந்து கொண்டு திறந்து வைத்தனர். திருச்செங்கோடு ஒன்றியம் திருமங்கலம் ஊராட்சி கருப்பகவுண்டன் பாளையத்தில் அப்பகுதி பொதுமக்களை ER Eswaran MLA அவர்கள் நேரில் சந்தித்து குறைகளை கேட்டறிந்தார். நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களின் பரிந்துரையின்படி நாமக்கல் பழைய பேருந்து நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் புதிய வழித்தட பேருந்து துவக்க விழாவில் KMDK Namakkal பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்களும் நாமக்கல் மாநிலங்களவை உறுப்பினர் KRN Rajesh அவர்களும் கலந்து கொண்டு பேருந்தை துவக்கி வைத்தனர்.
திருப்பூர் பெருமாநல்லூரில் 19/6/1970 அன்று ஒரு பைசா மின்கட்டணம் உயர்வுக்காக போராடி போலீசார் நடத்திய துப்பாக்கி சூட்டில் உயிர் தியாகம் செய்த ராமசாமி கவுண்டர், மாரப்ப கவுண்டர், ஆய் கவுண்டர் தியாகிகளுக்கு ER ஈஸ்வரன் மற்றும் KMDK நிர்வாகிகள், விவசாயிகள் அஞ்சலி செலுத்தினர். பெருந்துறை அருகே விஜயமங்கலம் அருள்மிகு விஜயபுரி அம்மன் திருக்கோயில் திருத்தேர் பெருவிழாவில் முதல் நாள் தேரோட்டம் காலை 7:44 மணிக்கு மேல் 9:56 மணிக்குள் கடக லக்னத்தில் நடைபெறவுள்ளது. நாளை மறுநாள் வெள்ளிக்கிழமை மாலை 4:35 மணிக்கு இரண்டாம் நாள் தேரோட்டமும், 21/6/2025 சனிக்கிழமை மாலை 3 மணிக்கு இரதோற்சவம் ஆரம்பம் செய்து திருத்தேர் நிலை சேர்தல், கலை நிகழ்ச்சி மற்றும் இன்னிசை நிகழ்ச்சி நடைபெறும். சேலம் மாவட்டத்தில் நடப்பாண்டில் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்கள் மூலம் கால்நடை பராமரிப்பு கடன் 177 கோடி ரூபாயை விவசாயிகளுக்கு வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும், கால்நடை பராமரிப்பு கடனாக கறவை மாடு ஒன்று பராமரிக்க ரூபாய் 14,000-உம் அதிகபட்சமாக ரூபாய் 2 லட்சம் வரை கடன் உதவி வழங்கப்படுகிறது என அதிகாரிகள் தகவல். கோவை பிராட்வே சினிமாஸ் இப்போது உலக சினிமா வரலாற்றில் முக்கிய இடம் பிடித்துள்ளது. ஜூன் 13, 2025 அன்று வெளியான Celluloid Junkie Top Women in Global Cinema 2025 பட்டியலில் உலகம் முழுவதிலிருந்தும் தேர்ந்தெடுக்கப்பட்ட 50 தலைசிறந்த சினிமா தலைவர்கள் வரிசையில் பிராட்வே சினிமாஸ் நிறுவனத்தின் தலைமை இயக்க அதிகாரியான தேஜஸ் சதீஷ் இடம்பெற்றுள்ளார். இந்த ஆண்டு இந்தியாவைச் சேர்ந்த ஒரே நபராகவும் இவர் விளங்குகிறார். டெல்லியில் 10 ஆண்டுகள் பழமையான வாகனங்களுக்கு ஜூலை 1ஆம் தேதி முதல் பெட்ரோல், டீசல் கிடையாது. பெட்ரோல் நிலையங்களில் செயற்கை நுண்ணறிவு கேமராக்கள் மூலம் நம்பர் பிளேட்டை ஸ்கேன் செய்ய ஏற்பாடு. 37 டிரில்லியன் டாலர் கடன் சுமைக்கு தீர்வு காணாவிட்டால் அமெரிக்கா திவாலாகும் ஆபத்து இருப்பதாக எலான் மஸ்க் எச்சரிக்கை. நாட்டின் மொத்த வரி வருவாயும் கடனுக்கு வட்டி செலுத்தவே சரியாகிவிடும் எனவும் கருத்து.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.